வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்து அளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடச் செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பார்வையிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன்போது செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் colombo சொகுசு பேருந்து அங்குரார்ப்பண நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு முன்னெடுக்கப்படவுள்ள செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்க எதிர்வரும் 1ஆம் திகதி திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். யாழ்ப்பாணம் செல்லும் ஜனாதிபதி காலை 8:30 மணியளவில் மயிலட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்க உள்ளார். தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிரதேச அலுவலகத்தினை காலை 9:30 மணியளவில் திறந்து வைக்க உள்ளார். அதன் பின்னர் மதியம் 3:30 மணியளவில் மண்டதீவு பகுதியில் நிர்மாணிப்பதற்கு முன் மொழியப்பட்டுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்தின் பணிகளை ஆரம்பித்து வைக்க உள்ளார். மறுநாள் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைக்க உள்ளதுடன் தென்னை முக்கோண வலய பணிகளையும் ஆரம்பித்து வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை யாழ் செல்லவுள்ள ஜனாதிபதி காணி விடுவிப்பு, தையிட்டி விகாரை பிரச்சினை, பலாலி வீதி முழுமையாக திறந்துவிடல் போன்றவற்றுக்கு தீர்மானமான முடிவுகளை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளையும் நேரில் பார்வையிட்டு புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொள்வார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 44 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியின் பொழுது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 164 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் 177 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
1,30,000 தமிழ் மக்களின் கையொப்பங்களுடன் ஐ.நா.வுக்கு செல்லும் நீதியின் ஓலம்.
1,30,000 தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐ.நா.வுக்கு செல்ல உள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார்.
9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த 23ஆம் தேதி சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இப்போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி வியாழக்கிழமை முற்பகல் 10:30 மணிக்கு அதே இடத்தில் நிறைவு பெற்றது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தி கடந்த 5 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதியின் ஓலம் என்னும் கையொப்ப போராட்டம் வியாழக்கிழமை நிறைவுக்கு வந்தது. குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு பிரதேசங்களில் மக்களின் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. எழுமாறாக பெறப்பட்ட குறித்த கையொப்ப போராட்டத்தில் சுமார் 1,30,000க்கும் அதிகமான பேர் கையொப்பமிட்டிருந்தனர். முன்பதாக கடந்த 5 நாட்களாக தமிழர் தாயகமெங்கும் முன்னெடுக்கப்பட்ட இந்த கையொப்ப போராட்டத்தினூடாக இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளுக்கும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என இந்த போராட்டம் வலியுறுத்துகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
ranil wickremesinghe ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கிய 400 மில்லியன் ரூபா எங்கே? ஆண்டனிசில் ராஜ்குமார் கேள்வி.
ranil wickremesinghe கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு அபிவிருத்திக்காக 400 மில்லியன் ஒதுக்கினார். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா 800 மில்லியன் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார். எனவே மிகுதி 400 மில்லியன் ரூபாய் எங்கே, என்ன நடந்தது? இந்த மோசடி தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஜனாதிபதி விசாரணை குழு ஒன்றை நியமித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் வர்த்தகருமான ஆண்டனிசில் ராஜ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் கச்சேரியில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் என் மீது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டொன்றை வைத்திருக்கின்றார் என அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் என் மீது சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தினேன். கிழக்கு மாகாணத்தில் தேசத்துக்கு மகுடம் என்ற திட்டத்தின் கீழ் UNDP நிறுவனத்தால் மீனவர்களுக்காக 9 மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டன. இருந்தபோதும் தற்போது களுவங்கேணி, பாலமீன்மடு ஆகிய 2 நிலையங்கள் மாத்திரம் இயங்கி வருகின்றன. ஏனைய அனைத்து மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்கள் துருப்பிடித்து இயங்க முடியாது பாழடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்த கடற்தொழில் நீரியல் வளத்துறைக்கு சொந்தமான இந்த 2 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மீனவர் சங்கங்களிடமிருந்து நான் 5 வருட குத்தகை அடிப்படையில் சட்ட ரீதியாக பெற்றுக்கொண்டேன். அதேவேளை 2021 பாராளுமன்றத்தில் அப்போது கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவிடம் களுவங்கேணியில் மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையம் மூடப்பட்டுள்ளது.
இதை மீனவர்களுடைய பயனுக்காக திறக்க முடியாதா என கேள்வி ரா சாணக்கியன் எழுப்பியிருந்தார். அது தொடர்பாக அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்ட அமைச்சர் அதை இயங்க யாரும் முன்வராததால் அதை கப்பல் போக்குவரத்து திணைக்களத்துக்கு வழங்கி அதை இயங்க வைக்குமாறு கூறியிருந்தார். இதனை ஊடக வாயிலாக அறிந்து நான் சம்பந்தப்பட்ட மீனவர் சங்கத்துடன் தொடர்பு கொண்டு அதனை திருத்தி அமைத்து இயக்குவேன் என கூறி 5 வருட குத்தகைக்கு பெற்றுக்கொண்டேன். அதில் தற்போது 4 வருடம் முடிவடைந்துள்ளதுடன் இன்னும் 1 வருடம் இருக்கின்றது. இந்த நிலையில் ரா சாணக்கியன் டக்ளஸின் செல்வாக்கினால் எனக்கு வழங்கப்பட்டதாக பொய் குற்றச்சாட்டை என் மீது சுமத்தியிருக்கின்றார். ரா சாணக்கியனின் பட்டிருப்பு தேர்தல் தொகுதியில் கல்லாற்றில் தேசத்துக்கு மகுடத்தின் திட்டத்தில் வந்த எரிபொருள் நிரப்பு நிலையம் இன்று வரை திறக்க முடியாது துருப்பிடித்து கட்டிடத்தின் கதவுகள் கழற்றப்பட்டு பாழடைந்துள்ளதை அவர் திறக்க வைத்திருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
26வது நாளாகவும் தொடரும் மன்னார் காற்றாலை எதிர்ப்பு போராட்டம்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் வியாழக்கிழமை 26வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் வியாழன் 26ஆம் நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்ற வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இந்த விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
புதிய பயங்கரவாத சட்ட வரைவு வெள்ளை அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என கோரி கடிதம்.
புதிய பயங்கரவாத சட்ட வரைவு தொடர்பாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்த வெள்ளை அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் பேரவை இயக்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட 250க்கும் மேற்பட்ட கல்வியலாளர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், மதகுருக்கள், சமூக அமைப்புகள் மற்றும் மக்கள் இயக்கங்களின் உறுப்பினர்களின் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்றை இன்று வியாழக்கிழமை மக்கள் பேரவை இயக்க உறுப்பினர்கள் உட்பட செயற்பாட்டாளர்கள் மற்றும் அக்கறையுள்ள குடிமக்கள் குழுவினர் நிதியமைச்சரிடம் ஒப்படைத்துள்ளனர். கடந்த மே மாதம் நீதியமைச்சருடன் நடைபெற்ற சந்திப்பின் போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக புதிய சட்டம் கொண்டு வர வேண்டாம் என குழுவினர் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் புதிய வரைவு சட்டம் குறித்த வெள்ளை அறிக்கை ஒன்றை பொதுமக்களின் விரிவான கலந்துரையாடலுக்காக வெளியிடுவதாக உறுதியளித்திருந்தார். எனினும் அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் சட்டம் மூலம் மற்றும் புதிய பயங்கரவாத தடை சட்ட வரைவு செப்டம்பர் மாத தொடக்கத்தில் வர இருக்கின்றது என அறிவித்திருக்கின்றார்.
இதனால் அமைப்புகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் கவலையடைந்துள்ளனர். புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்ததிலிருந்து பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வருவது கவலைக்குரியது என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் வர்த்தமானியை வெளியிடும் செயல்முறையை உடனடியாக நிறுத்திவிட்டு அமைச்சர் அளித்த வாக்குறுதியின்படி பொதுமக்களின் கருத்துக்களுக்கு இடமளிக்கும் வகையில் வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என அரசாங்கத்தை அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கோரிக்கை அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மை மற்றும் மக்களின் பங்களிப்புடன் சட்டங்களை உருவாக்கும் செயல்முறை குறித்த பொது விவாதத்தை மீண்டும் எழுப்பியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டில் சிக்கிய இலங்கை குற்றவாளிகள், அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை.
இந்தோனேசியாவில் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் பின்னர் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர்களை அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர், தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு உறுதியளித்தபடி சட்ட அமுலாக்க நிறுவனங்களின் சுதந்திரத்தை நிறுவியுள்ளது என்று தெரிவித்தார். அதன்படி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் குழு கைது செய்யப்பட்டதாகவும் இது குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் இந்தோனேசிய காவல்துறையால் மேற்கொள்ளப்பட்ட 7 நாள் கூட்டு நடவடிக்கையின் விளைவாகும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால இங்கு தெரிவித்திருக்கின்றார். தொடர்புடைய நடவடிக்கைக்கு இந்திய புலனாய்வு அமைப்புகள் ஆதரவு அளித்திருக்கின்றன. அதற்கேற்ப திட்டம் செயற்படுத்தப்பட்டது. மேலும் முடங்கி போயிருந்த புலனாய்வு அமைப்பின் சில பகுதிகள் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பல சந்தர்ப்பங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் வளர்ந்துள்ளது என்றும் அவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை தங்கள் இருப்பு மற்றும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வளர்த்துள்ளனர் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதையெல்லாம் ஒரு அரசாங்கமாக நிறுத்திவிட்டதாகவும் தற்போது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை உருவாக்கிய அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவுகள் குறித்து உன்னிப்பாக விசாரித்து வருவதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்தகைய நபர்களின் சொத்துக்கள் குறித்து தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் பல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு அரசியல் தொடர்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் விரைவில் இதை வலியுறுத்துவதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி, துணை முதல்வர் சீட் கேட்ட அமித்ஷா.
தமிழக அரசியல் களத்தில் முக்கிய மாற்றங்களுக்கு தளம் வைத்து அண்மையில் நெல்லையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை அமையும் என திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றார். இதனையடுத்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் முன் முதல்வராக வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், எதிர்கால அரசியல் உருவமைப்பில் பாஜக ஒரு முக்கிய பங்கு வகிக்க உள்ளதாகவும் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பாஜக தரப்பில் துணை முதல்வர் பதவியும் கேட்டுக்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் அதிமுக பாஜக இடையேயான கூட்டணியில் நிலவும் இடையூறுகளை பாஜக சமரச போக்கில் சரி செய்யும் முயற்சி மேற்கொள்கின்றது என்பதும், ஆனால் கூட்டணியை முற்றிலும் உறுதிப்படுத்தும் நிபந்தனையாக இந்த ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என அமித்ஷா தலைமையிலான பாஜக வட்டாரங்கள் வலியுறுத்துவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பாலியல் வன்கொடுமை வழக்கில் பிரபல ராப் பாடகர் வேடன் விடுதலை.
கேரள உயர் நீதிமன்றம் பாலியல் வன்கொடுமை வழக்கில் வேடன் என்று அழைக்கப்படும் ஹிரந்தாஸ் முரளிக்கு முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. திருமண வாக்குறுதியின் பேரில் தன்னுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு பின்னர் அதிலிருந்து விலகியதாக ஒரு பெண் மருத்துவரால் குற்றம் சாட்டப்பட்ட ராப்பருக்கு நீதிபதி பெச்சு சூரியன் தாமஸ் முன்ஜாமீன் வழங்கியிருக்கின்றார். 2021 மற்றும் 2023க்கு இடையில் அவர் பலமுறை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ராப்பருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையிலான அறிமுகம் 2021ஆம் ஆண்டு அவரது வேண்டுகோளின் பேரில் தொடங்கி மார்ச் 2023 வரை தொடர்ந்தது. பின்னர் அவர்கள் பிரிந்தனர் என்பது முதன்மையாக காணப்படுகின்றது என்று உயர் நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அவர்கள் ஒன்றாக இருந்து உடல் உறவுகளை வைத்திருந்த பல சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கின்றன. இதுபோன்ற சூழ்நிலைகளில் மனுதாரருக்கு முன் ஜாமீன் மறுப்பது கடுமையான தப்பணத்தை ஏற்படுத்தும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் அதிகரித்துள்ள வீடுகளின் விலை, விற்பனையாகாமல் தேக்கம்.
பிரித்தானியாவில் வீடுகளின் விலை அதிகரித்து வருகின்ற நிலையில் வீட்டு விற்பனையாளர்கள் தங்கள் சொத்தை மிக அதிகமாக விலை நிர்ணயம் செய்தால் தங்கள் வீட்டை விற்க பல மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று ஜூப்லா தளம் எச்சரித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் விற்பனைக்கு உள்ள வீடுகளில் கால் பங்கிற்கும் அதிகமானவை 6 மாதங்களுக்கு மேலாக சந்தையில் உள்ளன. கடந்த மாதம் 10 வீடுகளில் ஒன்று கேட்கும் விலையில் குறைப்பை பதிவு செய்தது. இது 5 ஆண்டு சராசரியான 6% விட அதிகமாகும். இது வாங்குபவர்களின் சந்தையில் நாம் உறுதியாக இருப்பதை கூறுகின்றது. வீடுகளுக்கான தேவை அதிகமாக உள்ளது, மேலும் அதிகமான மக்கள் இடம்பெயர விரும்புகின்றார்கள் என்று டோனர்ஸ் கூறியுள்ளார். இருப்பினும் வாங்குபவர்களுக்கு தேர்வு செய்ய அதிக தேர்வு உள்ளது. குறிப்பாக தெற்கே இங்கிலாந்தின் பகுதிகளில் மக்கள் வீடுகளை கொள்வனவு செய்ய விரும்புவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
விற்பனையாளர்கள் தங்கள் வீட்டை எவ்வாறு சந்தைப்படுத்துவது, சரியான விலையை நிர்ணயிப்பது மற்றும் எவ்வளவு விரைவாக விற்க விரும்புகின்றார்கள் என்பதை கருத்தில் கொள்ளும் பொழுது உள்ளூர் சந்தை நிலைமைகளை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
சுவிட்சர்லாந்திலும் வெடித்த புலம்பெயர்தல் கலவரங்கள்.
ஒரு காலத்தில் உலகின் மிக அமைதியான நாடுகளில் ஒன்று என கருதப்படும் சுவிட்சர்லாந்திலும் புலம்பெயர்தல் கலவரங்கள் வெடித்துள்ளன. புலம்பெயர்தல் பின்னணி கொண்டவர் என கருதப்படும் 17 வயது இளைஞர் ஒருவரை போலீசார் துரத்தும் போது அவர் உயிரிழந்ததை அடுத்து இந்த கலவரங்கள் வெடித்திருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் எவோர்ட் மாகாணத்தில் உள்ள லோசன் நகரில் திருடப்பட்ட ஸ்கூட்டர் ஒன்றில் ஒரு புலம்பெயர் இளைஞர் பயணிப்பதாக கூறி அவரை போலீசார் துரத்தியுள்ளனர். வேகமாக சென்ற அவரது ஸ்கூட்டர் வேகத்தடை ஒன்றின் மீது ஏறும் பொழுது நிலை தடுமாறி சுவர் ஒன்றில் சென்று மோதியுள்ளார். மருத்துவ உதவிக்குழுவினர் அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் உயிரிழந்துவிட்டார். இந்த விடயம் சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து புலம்பெயர் சமூகத்தினருக்கும் லோசன் நகர அதிகாரிகளுக்கும் இடையே மோதல் உருவாகியுள்ளது. இந்த கலவரம் தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகி வரும் நிலையில் இது சுவிட்சர்லாந்தின் முதல் புலம்பெயர்தல் கலவரம் என சில ஊடகங்கள் விமர்சித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.